அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்காது, வாய்ப்புகளை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடமைகள் இருக்கும் இடத்தில் உரிமைகள் கிடைப்பதற்கு நாம் போராடி கொண்டிருப்போம். ஆனால் இது இரண்டையுமே, அதாவது உரிமைகளை எடுத்துக்கொள்ளப் போகிறீர்கள், உங்களுடைய கடமையை செய்து முடிக்கப் போகிறீர்கள், வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளப் போகிறீர்கள். உங்களை யாரும் தூக்கிவிட வேண்டாம், நீங்களே உயரத்திற்கு செல்லப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அதை பற்றித்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumbam த்தில் பிறந்த நண்பர்களே, Kumbam த்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பம் ஏற்பட்டாலும் அதை துடைத்து எறிந்துவிட்டு அடுத்த வேலை என்ன அதை பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு துணிவு படைத்தவர்கள் நீங்கள். மற்றவர் கையை நம்பி இருக்காத நீங்கள் மற்றவர்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றி இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்னவோ துரோகமும் சூழ்ச்சியும் தான். சரி, அப்படிப்பட்ட நிலைப்பாடில் குருபகவானுடைய பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி குருவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போது Kumbam த்தை பொறுத்தவரை அந்த ரிஷபம் என்பது நான்காம் வீடாக அமைகிறது. ஆனால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி, அதாவது சதய நட்சத்திரத்திற்கு அதிபதி யார்? ராகு பகவான். அந்த ராகு இரண்டில் இருக்கிறார். ஸோ உங்களுக்கு ஃபேவராக உங்களுடைய நட்சத்திர அதிபதி இருக்கிறார் குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில். அப்படி இருக்கக்கூடிய ராகுனுடைய பதினொன்றாம் பார்வை குருவின் மீது பதிகிறது. ஸோ guru கொடுக்கவில்லை என்றாலும் ராகு எடுத்து கொடுக்கப் போகிறார். ஸோ உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து கொடுக்கப் போகிறார் உங்களுக்காக. எந்தெந்த விஷயத்தில் அப்படின்னா படிப்பு விஷயத்தில். இனிமேல் யாரும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற கவலை இல்லை, வழிகாட்ட யார் வேணும் அப்படின்ற கவலை இல்லை, கல்விக்கு படிப்புக்கு பணம் தடையாக இருக்கப் போவதில்லை, வைத்த அரியர்லாம் சரி செய்ய போகிறீங்க. அப்படிப்பட்ட யோகமான ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் படிப்பில் ஜெயித்து காட்ட போகிறீங்க. சொந்த வீடு இல்லை, சொத்துக்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு நிராகரிக்கப்பட்ட இடத்துல அந்த சொத்துக்களை நீங்கள் மீட்டெடுப்பீங்க, சொந்த வீட்டை உருவாக்கி காட்டுவீங்க. மேலும் உங்களை பொறுத்தவரை சதய நட்சத்திரத்தை பொறுத்தவரை இரண்டில் ராகுவான் இருக்கிறனால குடும்ப உறவுகள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ முக்கியமான உறவுகள் இடம் மாறும் இந்த ஒரு தருணத்தில். மேலும் ஃபோன், இன்டர்நெட்டு, கம்ப்யூட்ரு இது சம்பந்தமான ஒரு தொழில், வியாபாரம் இதெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, செல்போன் சம்பந்தமான வியாபாரம் தொழில் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு லாபமான ஒரு காலகட்டமாக இது நிச்சயம் இருக்கும். அதனால் நன்மை உங்களுக்கு ஏராளம் இருக்கும். மேலும் தொழிலாளர்களும் உடன் பணிபுரியவர்களும் உங்களுக்கு இனிமேல் பணிந்து நடப்பார்கள். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வேலை தடையின்றி இனிமேல் நடக்க ஆரம்பித்துவிடும். வண்டி வாகன சேர்க்கை மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. மேலும் guru பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய கும்பத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் பதியுது. ஸோ சுப விரை செலவுகள் வீட்டில் நடக்க வாய்ப்பு உண்டு. அதுவும் இரண்டில் ராகுவான் உங்களுடைய நட்சத்திராதிபதி இருப்பதனால குடும்ப ரீதியான மங்களகரமான காரியம் நிச்சயம் நடக்கும். அதனால் மனதில் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை நிலவும் நண்பர்களே. ஸோ இவை அனைத்துமே உங்களுக்கு நடக்கப்போகுது. ஆனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இனி கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த ராகுவானுடைய தொடர்பின் மூலமாக, பார்வையின் மூலமாக. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆனால் ராகு குருவை பார்த்து பிடிச்சுக்கிறார். ஸோ அதனுடைய அடிப்படையில் குருவான் உங்களை பார்க்கவில்லை என்றாலும், உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றாலும், உங்களுடைய நட்சத்திர அதிபதி எடுத்து கொடுக்க போகிறார் உங்களுக்கு. ஸோ கவலைப்படாமல் இருக்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.